தமிழக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கவிஞர் ராமலிங்க ஜோதி தனது 65வது பிறந்த நாளை சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் இல்லத்தில் கொண்டாடினார். இந்த பிறந்தநாள் விழா வெறும் கேக் வெட்டும் விழாவாக மட்டுமில்லாமல் கலகலப்பான வினாடி வினா நிகழ்ச்சியாகவும் திகழ்ந்தது. ஆங்கில மாதமும் தமிழ் மாதமும் இணைந்த மாதத்தை சொல்லுங்கள் என்று ராமலிங்க ஜோதி கேட்டார். உடனே பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஒருவர் மே தை என்று பதிலளிக்க வினாடி வினா சுவாரஸ்யமாக அமைந்தது. மாநில காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர் பொன்னுரங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வடசென்னை மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் KVS Dayalan முன்னிலை வகித்தார். விழாவில் SC பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் ஜீவானந்தம், சிறுபான்மை பிரிவு நிர்வாகி ஷாஜகான், சர்க்கிள் காங்கிரஸ் முன்னணி தலைவர் PK மூர்த்தி, வடசென்னை மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் பார்த்தசாரதி மற்றும் லியாகத் அலி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஹரிஷ் நன்றி கூறினார்.
என்னோட பேர் வந்து ராமலிங்க ஜோதி. ஆமா, ராமலிங்க ஜோதி. ஆமா, சிவபெருமானுடைய அருளேன்றாங்க. இங்க வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறீங்க இந்த இடத்துல. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாருமே வந்துட்டு நீங்க எல்லாம் வந்து கடவுளுடைய, நம்ம எல்லாரும் வந்து கடவுளுடைய பிள்ளைகள். இப்போ அம்மா அப்பாவுக்கு பார்த்தா ஒரு குழந்தை தான். ஆனா எல்லாருக்குமே அம்மா அப்பாவுக்கு வந்து அப்பா வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு அப்பானா, நம்ம எல்லாருக்குமே அப்பா வந்து கடவுள் இல்லையா? பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை ஒருவன் இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயோ, இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கம்ப்யூட்டர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் யாரு? இப்ப எல்லாருக்கும் ஒரு சின்ன குவிஸ் காம்படிஷன், ஓகேவா? யாரு குவிஸ் காம்படிஷன் கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு இப்ப பரிசு கொடுக்கப்படும். ஓகே? ஆமா, குவிஸ் காம்படிஷன் எல்லாருமே கலந்துக்கலாம். இதுல யாரு பதில் சொல்றீங்கன்னு நான் பார்க்க போறேன். இந்த நீங்க என்னமா ஆப்ஷனா கொடுப்பேன், குழு கொடுப்பேன். ஓகேவா? சரி, ரைட். இல்ல, ப்ரோக்ராம் கேக் கட் பண்ண முடிஞ்சிடும்.
சார், டீ எல்லாம் அப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம்.
இருங்க, இருங்க, உருகாது உருகாது, இது உருகாது.
கட்டு கட்டி இருக்கா?
கட் பண்றேன்.
இருக்கு. கேள்வி சொல்றேன் பாருங்க, யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாமா?
ஆன்சர் தெரிஞ்சவங்க கை தூக்க சொல்லுங்க. ஆன்சர் தெரிஞ்சவங்கள கை தூக்க சொல்லுங்க.
இல்ல டக்குன்னு சொன்னீங்கன்னாங்க நான் பார்த்துன்னு இருக்கிறேன்ல எல்லாரையும். இல்ல கை தூக்குங்க, ஆன்சர் தெரிஞ்சு கை தூக்குனாக்கா கை தூக்குங்க.
சொல்லுங்க.
சரி, நான் ஒவ்வொருத்தையா கேட்கறேன். ஓகேவா? கேட்கலாமா?
ஆ, கேளுங்க சார்.
ரொம்ப ஈஸியா கேட்கறேன். ஒரு ஆங்கில மாதத்தையும் ஒரு தமிழ் மாதத்தையும் சேர்த்தால் போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய ஒரு பெயர் வரும். ஆங்கில மாதம் தமிழ் மாதம் ரெண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய ஒரு நபரினுடைய பெயர் வரும். அந்த ஆங்கில மாதம் எது, தமிழ் மாதம் எது?
மேதை.
தமிழ் மாசம் தை, மே தை, மேதை. மேதைனா ஸ்காலர், அறிவாளி. பாரு, இந்த அம்மா அப்பா வாங்குறாங்க. நீங்க கம்ப்யூட்டர் கிளாஸ்ல உட்காந்துக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க வாங்கல. இப்போ அடுத்த கேள்விக்கு பதில் நீங்க தான் சொல்லணும். ஓகேவா?
Okay sir.
Right. அடுத்த கேள்வி நான் கரெக்டா நான் கேட்பேன், யார் சொல்றீங்கன்னு பார்ப்பேன். பி எப்பயுமே சில்லுன்னு இருக்குதியா?
புரியல சார். புரியல புரியல.
Letter B, A B C D.
ஏசிக்கு நடுவுல
கை தட்டுங்கம்மா அவங்களுக்கு. அந்த ப்ளூ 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 ஜாக்கெட் தான் சொன்னா கரெக்டா. தெரியும், சொல்ல வேண்டியதுதானே. உன் பேர் என்னடாமா? மோனிஷா. என் மோனிஷா. ஓகேவா? ரொம்ப நல்லா படிக்கணும். ஓகே.
டீச்சர்.
டீச்சர் அவங்க.
Sir, teacher sir.
டீச்சரா? ஓ,
படிக்க சொல்றீங்களே, அவங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி தராங்க.
அப்படியா? அடே டே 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 டே. சரி, இன்னும் ரெண்டே ரெண்டு கேள்வி அதோட முடிச்சிக்கலாம். நம்ம கேக் கட் பண்ணிட்டு எல்லாரும் டிஃபன் சாப்பிடலாம். ஓகே. என்ன கேட்கலாம்? கலாம் சொன்ன கனவு எது?
உன்னால் மட்டும், உன்னால் முடியும்.
கனவு
சொல்லுங்க. கனவு காணுங்க,
கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். அந்த கனவு உங்களை தூங்க வைப்பதாக இருக்கக்கூடாது, விழிக்க வைப்பதாக இருக்கணும்னு சொல்லியிருப்பார் சார்.
கை தட்டுங்க அவளுக்கு.
என்றாவது ஒரு நாள் முடியும், அது உங்களால் மட்டுமே முடியும்.
இல்ல இல்ல இல்ல, நம்ம கேள்வி கேட்டதுக்கு அவ கலாம் சம்பந்தமா சொல்றா.
என்றாவது ஒரு நாள்.
ரைட், நீங்க சொல்றது ரைட்டு.
அவர் சொன்னதான்.
நான் வந்து கனவு பத்தி தான் பேசுறேன். கனவு. நீங்க வந்து முடியும் விடியும் சொல்றீங்க. அந்த பாப்பா உன் பேர் என்னடாமா?
ஜெயலட்சுமி சார்.
வெற்றி பத்தியா, வெற்றி பெற்றுட்டா பத்தியா? சொல்றா, சத்தமா சொல்ல, எல்லாரும் கேட்கணும்.
College second year.
தூங்கு அதாவது என்ன சொல்லுவாங்க சார், கனவு என்பது உன்னை தூங்க வைப்பதாக இருக்கக்கூடாது, உன்னை விழிக்க வைப்பதாக இருக்க வேண்டும்.
College second year.
கேட்டுக்கிட்டீங்களா? கனவு என்பது உங்களை தூங்க வைப்பதாக இருக்கக்கூடாது, உங்களை விழிக்க வைப்பதாக இருக்க வேண்டும்.
விழி
நான் இன்னும் சாதாரணமா எளிமையா சொல்லிட்டா, உறக்கத்தில் வருவது கனவு அல்ல.
உன்னை உறங்க விடாமல் செய்வதே கனவு.
ஜெயலட்சுமி, வாழ்த்துக்கள் ராஜாத்தி. நீ பெரிய ஆளா வருவடா, நீ சத்தியமா வருவ. தாத்தா உன் கூட இருக்கிறேன். ஓகே, இந்தடா நான் வச்சுக்கிறேன் ஷால். என்ன அருமையா சொன்னா பாருங்க.
College second year.
அவ்வளா இல்ல?
BA second year Tamil.
ஓ ஓ, ரொம்ப சந்தோஷமா. சரி, to every action there is always an equal and opposite reaction. யார் சொன்னது?
Newton's third law.
Newton. Newton. அவ சொல்ற உங்க பாரு, நீ வந்து சொல்றதுக்கு முன்னால அந்த பிரவுன் கலர் ஷர்ட் சொல்லிட்டா.
தெரியலையே. எந்திரிமா, எந்திரிமா.
எப்படி பாக்க நீங்க தான் எப்படி பாக்க?
யார் சொன்னது நியூட்டன்? நீ சொன்ன இல்லையா? உனக்கு முன்னால இவ சொன்னா.
தெரியலையே. ரெண்டு பேரும் கோரஸா தான் சொன்னோம்.
சொன்னோம், தெரியல யார் சொன்னான்னு.
கோரஸா தான் சார் சொன்னோம் ரெண்டு பேரும்.
சரி, மஞ்சள் முகமே வருக. உன் பேர் என்ன?
ஹெப்சிபா.
எப்சிபா. நீ?
சஞ்சனா.
சஞ்சனா. ஓகே, நல்லா அருமையா சொன்னா. நியூட்டன் தேர்ட் லா வந்துட்டு to every action there is சொல்லு எப்சிபா.
And opposite reaction.
Right. இதையே திருவள்ளுவர் சொன்னார். என்ன சொல்ல முடியுமா? எனிபடி?
ஏதாச்சும் குழு கொடுத்தீங்கன்னா.
ஏதாச்சும் குழு கொடுக்கணுமா?
திருக்குறளா?
திருக்குறள் இதேதான், இதேதான். To every action there is always an equal and opposite reaction இல்லையா?
நீங்க என்ன பண்றீங்களோ அதுக்கான
திருக்குறள் என்ன சொல்லுகிறது? நீ என்ன, நீ நான் குழு கொடுக்குறேன். நீ என்ன செய்றியோ அது உனக்கு கிடைக்கும்.
இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர்தாமே நன்மை
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல.
கிடையாது. அந்த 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 நியூட்டன் லாவை அப்ளை பண்ணுங்க. நியூட்டன் தேர்ட் லா அப்ளை பண்ணுங்க. To every action there is always an equal and opposite reaction இல்லையா? நீ என்ன செய்றியோ அது கிடைக்கும்.
எதிர்மாறான செயல்.
பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின்.
அதான் சக்க கைவிடுமா சகோதரி. சூப்பர். உங்க பேர் என்ன?
சார், சார், பிறர்க்கினா இன்னால்.
சாமுண்டீஸ்வரி. சொல்லியாச்சுங்க, சொல்லி பரிசே வாங்கிட்டாங்க.
சார், அவங்க சொல்லிட்டாங்க, பட் வந்து முழுசா சொல்ல.